பெரும் ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. நம் உயிரும் நம் உணர்வும் நாம் மொழியும் நன்மொழியும் நம் தமிழாய் இருப்பதனால் நாம் எவரும் ஒரு தாயின் நன்மக்கள். ஒன்றேதான் நம்மினமே, ஓதுவதும் தமிழினமே. ஒன்றேதான் நம் நெறியே, ஓதுவதும் தமிழ் நெறியே. கற்றதும் தமிழே, கலந்ததும் தமிழே, முற்றிய தமிழே, வித்தகத் தமிழே. செம்மொழி உயர்மொழி தனிமொழி நம்மொழி உயர்திணைச் செம்மொழி நம் தாய்மொழியாம் தமிழ்மொழியை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். இவ்வவையை வணங்குகின்றேன். சங்கத்தமிழ் பொங்கி வர சன்மார்க்க சொல்ல வந்த வள்ளலார் கூறும் உண்மை கடவுள் வழிபாடு பற்றி பேச போகிறேன். யார் இந்த வள்ளலார்? புரட்சி துறவி என பகுத்தறிவு பகவலன் தந்தை பெரியாரால் கொண்டாடப்பட்டவர். புதுநெறி கொண்ட புலவர் என பாட்டுக்கு ஒரு புலவர் பாரதியாரால் போற்றப்பட்டவர். ஆம், நம் நாட்டில் உள்ள அத்தனை சாதி கோயில்களையும் ஜோதி கோவிலாய் ஆக்கிவிட வேண்டும் என அவதரித்தவர்தான் இந்த வள்ளலார். அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே என சிவன் அருள் பொழிய ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு புரட்டாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து ஐம்பத்தி நாலில் ராமையா சின்னமைக்கு மகனாக பிறந்தார் ராமலிங்கம். ஐந்து மாத குழந்தையிலேயே சிதம்பர ரகசியத்தை காட்சியாய் கண்டு கலகலவென சிரித்து தெய்வ குழந்தையானார். தமிழ் கடவுள் முருகன் சன்னதியில் அமர்ந்து கொண்டு உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் என முருகனிடமே கல்வி கற்றவர்தான் நம் வள்ளலார். ராமலிங்கம் மூணு வயதில் திண்ணையின் மேல் துறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கீழே விழ நேர்ந்த பொழுது கீழே விழுந்து விடாமல் இறைவன் தாங்கி பிடித்தார். கண்ணாடியில் காட்சி தந்த முருகனை கண் குளிரக் கண்டு பாடி துதித்தார் ராமலிங்கம். ராமலிங்கம் பசியோடு படுத்திருப்பதை கண்ட இறைவன் அந்நியராய் வடிவமிட்டு அமுது வழங்கினார். இப்படி இறைவனுக்கும் ராமலிங்கத்துக்கும் இறை உணர்வு இறை உறவானது. என் உயிரும் என்னுடலும் என் பொருளும் யானே, தன் உயிரும் தன்னுடலும் தன் பொருளும் எனக்கே என இருவரும் உயிர் பொருள் ஆவி என அத்தனையும் மாற்றிக்கொண்டனர். வள்ளலார் ஒரு சில போதனைகளை போதிக்கிறார். அதில் நான்கு போதனைகளை நான் சொல்கிறேன், கேளுங்கள். ஒன்று, தாய் தந்தை சகோதரன் சகோதரி இந்த நான்கு நபர்களையும் வெறுக்காதே. இரண்டு, முதியோர் நோயாளி ஏழை அனாதை இந்த நான்கு நபர்களிடம் கடினமாக நடக்காதே. மூன்று, துக்கம் கவலை இயலாமை கஞ்சத்தனம் இந்த நான்கு விஷயங்களையும் தூக்கி போடு. நான்கு, தியானம் நூல் வாசிப்பு சேவை செய்தல் உடற்பயிற்சி இந்த நான்கு செயல்களையும் தினமும் செய். போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், கண்டவன் கண்டதை பேசட்டும் என்றார் வள்ளலார். இதமான இதயத்துக்கு சுவையான கற்கண்டாய் வள்ளலாரின் போதனைகளை சுவைத்து வாழுங்கள். வள்ளலாரின் நெறிகளுள் ஒன்று புலால் மறுத்தல். ஆடு வெற்ற கோழி வெற்ற என் பொண்டாட்டி புள்ளைய சேர்த்து வென்ற என தெய்வங்களுக்கு நரபலி கொடுப்பதை முற்றிலும் எதிர்த்தார். கண் கண்மூடி பழக்கமெல்லாம் மண் மூடி போக வேண்டும் என்றார் வள்ளலார். வள்ளலார் சாலையில் நடந்து கொண்டு போயிருந்த பொழுது ஆட்டுக்குட்டி அடிபட்டு கிடந்ததை பார்த்தவுடன் கண்களில் நீரூறினால் சைவம், வாயில் நீரூறினால் அசைவம் என்பதை உணர்ந்த வள்ளலார் துன்புற்ற உயிர்களை கண்ட போதெல்லாம் மனம் கலங்கி நின்றார். அதனால்தான் நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன்றேன் வார்த்தை என்றார் வள்ளலார். நோய் நொடியில் இறந்தவர்களை விட பசி பட்டினியால் இறந்தவர்களின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகம் என்பது நாடறிந்த உண்மை.
பசித்தவனுக்கு பாகுபாடின்றி உணவளி என்ற வள்ளலார் தானே சத்திய தர்மசாலையை நிறுவி அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார். அன்று ஏற்றி வைத்த அணைய அடுப்பு இன்று வரை எரிந்து கொண்டிருக்கிறது, மக்களின் பசியை போக்கிக் கொண்டிருக்கிறது. இவர் வடலூரில் துவக்கி வைத்ததன் விளைவு உலகமெங்கும் ஆலயங்களில் அன்னதானத்திற்கு முதன்மையானது. வள்ளலாரின் பசிப்பினியை போர்க்கும் மார்க்கம் என்பது தலைமுறை தலைமுறையாக தாவி செல்லும் மார்க்கம். வள்ளலார் வாழ்ந்த நம் தமிழ் மண்ணில் அறிஞர் அண்ணாவின் ஒரு படி அரிசி திட்டமும், கரும வீரர் காமராஜரின் மதிய உணவு திட்டமும், புரட்சி தலைவரின் சத்துணவு திட்டமும், புரட்சி தலைவியின் அம்மா உணவகமும், முத்தமிழறிஞரின் இணை உணவு திட்டமும், இன்றைய முதல்வரின் காலை உணவு சிற்றுண்டியும் அனைத்தும் நம் பசியை போக்குவதற்கே. உலக அரசியலிலேயே தமிழ்நாட்டு அரசியல் தனித்துவம் என்பதற்கு முக்கிய காரணம் வள்ளலார் என்பதை இம்மண் மறந்துவிட முடியாது. குற்றமொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே, ஒருமையினால் உமக்கே, உறவன் நன்றி பகைவன் என உண்ணாதீர் உலகீர், உண்ணாதீர் உலகீர், கற்றவனும் கல்லாரும் அழிந்திடக்கா நின்றீர், அழிந்திடக்கா நின்றீர், கரணமெல்லாம் கலங்க வரும் மரணமும் சம்மதமோ, மரணமும் சம்மதமோ, என் மார்க்கம் இறைப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே என அருளை சிந்தி கருணை பொழியும் ஜோதி வடிவில் வழிபடுவதே உண்மையான கடவுள் வழிபாடு என்பதைதான் அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி என வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.